Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ அதிமுக பொதுக்குழு வழக்கு பார்த்திங்கன்னா தீர்ப்பு இன்றைக்கி வரப்போகுது. ஸோ அந்த விசாரணை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அதிமுகவில் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ திமுகவில் சிட்டிங் அமைச்சராக இருக்க Thangam Thennarasu, K K S R Ramachandran இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பாளர்களை இன்றைக்கு பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பத்தரைக்கு வந்து தீர்ப்பு வரப்போகுது. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்திங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் சிலையிலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜாமீனில் வெளியே வந்தார்ல, அதில் பார்த்திங்கன்னா அந்த ரூல்ஸ்லாம் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அவர் வந்து பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா வரவேற்கிறதுக்கு ஒரு லெவல் வரைக்கும் தான் வரணும். கேட்டுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா வந்திருக்காங்க. மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா மாலை போட்டிருக்காங்க, கோஷம் போட்டிருக்காங்க. ஸோ இதை அனுமதி கொடுத்த ரெண்டு காவலர்களை பார்த்திங்கன்னா பணியிடை நீக்கம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற நியூஸ் பார்த்திங்கன்னா இப்போ பரவலாக பரவிட்டுருக்கு. இப்போ பொதுக்குழு விஷயத்துக்கு வந்துடலாம். எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர்னு சொல்கிறாரு. ஆனால் புகழேந்தி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாக இருக்கும்போது அவரோட மகன் ஜெயசிம்மான்னு சொல்கிறார், ரெண்டாவது மகன் அவர் வந்து ஆர்டிஐ போடுறாரு. ஏன்னா புகழேந்தி போட்டால் தெரிஞ்சிடும் சொல்கிறாரு. காண்டி வந்து அவர் மகனை வச்சு போட விட்றாரு. அது பதில் வருது. அது பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வருது. அப்போ பொதுச்செயலை இல்லைன்றது தெரியுது. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அதான் நீடிக்கிறாங்க. பொதுச்செயலாளர் வழக்கு நிறைய நிலுவையில் இருக்கால பார்த்திங்கன்னா அது வந்து தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா கோர்ட்டு அந்த வழக்கு இந்தியா ஃபுல்லாக இருக்க வழக்குகளுக்கு பார்த்திங்கன்னா கட்டுப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னும் வரைக்குமே நீங்கள் என்ன நினைப்பீங்க, எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கார். ஸோ இந்த விஷயம் பார்த்திங்கன்னா அந்த மூல வழக்கில் பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக விசாரணைக்கு வந்துச்சு பார்த்திங்கன்னா இந்த வழக்கு. அப்போ வந்து மூல வழக்கே என்னென்னா பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாதா, பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்த விதம் பார்த்திங்கன்னா சரியில்லைன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அணியினர் சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல எடப்பாடி பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு போட்டோன்னே ஜட்ஜு பார்த்துட்டு எங்கள் வழக்கே பொதுச்செயலாளர், நான் தான் தீர்ப்பே சொல்லணும், நீங்கள் அதுக்குள்ளே பொதுச்செயலாளர் போட்டு வரீங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு. இதை தவறு தவறு பண்ணியிருக்கீங்களன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிட்டாங்க. அந்த தவறு திருத்தி வந்து மனுவை பார்த்திங்கன்னா திருத்தியப்பட்ட மனுவோட ஏழாம் தேதி அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா அதோட வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போது நம்மளுக்கு தெரியும். அதை இணை ஒருங்கிணைப்பாளர் போடுற ஒரு சூழ்நிலை தான் உருவாது. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா இல்லை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா, இதுதான் கேஸு. அது மட்டும் கிடையாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் மாற்றிருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுக்கி காமிக்க போகிறாங்க. இப்போ ஓபிஎஸ் எல்லா வழக்குலையும் தோல்விக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் வந்து ஒரு ஒருத்தர் சில சர்டின் பேப்பர்ஸை வந்து நம்புகிறாரு சீனியர் வக்கீலில். வக்கீல் அவங்க சீனியர் போகாமல் ஜூனியர் வச்சு அனுப்பிச்சு தான் இந்த வழக்கை பார்த்திங்கன்னா சந்திக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க தொண்டர்களே. ஸோ அதனால தான் தோல்வி. இப்போ ஓபிஎஸ் எளிதாக ஜெயிக்க முடியும். இந்த ஆர்டிஐ வச்சு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணிக்கு ஒரு செக் வைக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. இப்போ திமுகலையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி. செந்தில் பாலாஜி உள்ளே போயிருக்காரு.
கேகேஎஸ்எஸ்ஆர் ராமச்சந்திரன், அதே மாதிரி தங்கம் தென்னரசு அவங்க வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சொத்து குவிப்பு வழக்கு தள்ளுபடி ஆயிருந்துச்சு. அப்போ அது கோர்ட்டாக வந்து தாமாக தாமாக வந்து முன் வந்து இந்த வழக்கை வந்து எடுக்கிறாங்க. அப்போ அந்த சொத்து குவிப்பு வழக்கோட தீர்ப்பு பார்த்திங்கன்னா பத்தரைக்கு வருது அப்படின்ற ஒரு நியூஸ் பார்த்திங்கன்னா ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே செந்தில் பாலாஜி ஒரு ஆள், ரெண்டாவது பொன்முடி, இப்போ பார்த்தீங்கன்னா கேகேஎஸ்ஆர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு. அப்போ ஒரு ஒரு விக்கெட்டாக போயிட்டே இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு தோணுது. அதிமுகவில் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடி உண்டாக்குறாங்க. திமுக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நோக்கி போயிட்டுருக்காங்க சட்டமன்ற தேர்தல். இப்போயே தேர்வு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாள் அமைச்சர்னா அந்த தொகுதி தான். ஆனால் அதிருப்தியில் இருப்பாங்களே எம்எல்ஏக்கள், அவங்களுக்கெல்லாம் திருப்பி வந்து சீட்டு தர மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி திமுக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. இப்போ வந்து எந்தெந்த இடத்துல கூட்டணி கட்சிகளுக்கு தரன்ற ஒரு முடிவே வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எம்பி எலெக்ஷன் தோல்விக்கே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை பெற்றிருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் தொண்டர்களே வந்து முகம் முகம் சுளிக்க வச்சிருச்சு. என்ன வேகமாக செயல்படாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஆம வேகத்தில் செயல்பட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கோவம் பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த அஸ்திரமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து ஜெயிக்கணும்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். பட் அதெல்லாம் உருவாக்குறதுக்கான வாய்ப்பே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இழந்துகிட்டே வருதோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அதிமுக இணையலைன்னா, கண்டிப்பாக டிசம்பர் மாதம்குள்ளே இணையலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்ணை மூடிட்டு சொல்லலாம் அதிமுக பார்த்திங்கன்னா ஜெயிக்காதுன்னு சொல்ல முடியாது, ரெண்டாவது இடம் கூட வராது. இதுதான் உண்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் பத்தொம்பதாம் தேதி பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிறாரு. ஒரு சில இலாக்கா சீனியருக்கு இப்போ மைன்ஸை வந்து பார்த்திங்கன்னா துரைமுருகன் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காரு. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா மொய் எழுதுறதே இல்லை தலைமைக்கு அவர்கிட்டும், ஏன்னா அவர் சீனியரில் மொய் எழுதுறதே இல்லை. அவர்கிட்டருந்து ஏதாச்சும் ஒரு இலாக்காவை தூக்கி பார்த்திங்கன்னா ஆவடி நாசர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழரசி, ரவிக்குமார் இவங்க தீவிரமாக பார்த்திங்கன்னா அழகிரி ஆதரவாளர். இவங்க முன்னாள் அமைச்சர் இருந்தவங்க இப்போ பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ தான் இருந்தாங்க. இவங்களுக்கும் அமைச்சர் பதவியில் பார்த்திங்கன்னா இடம் இருக்குன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. திமுக பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வலுவான கட்டமைப்பு பலப்படுத்திகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுகவில் பார்த்திங்கன்னா உட்கட்சி மோதல் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் பார்த்திங்கன்னா குமரகுரு மாவட்ட செயலர் இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க அதிமுக நிர்வாகி தாக்குனதாக பார்த்திங்கன்னா பரபரப்பாக பேட்டி கொடுத்துருக்காரு. ஐயா எடப்பாடி, சி வி சண்முகம் நீங்கள் தான் காப்பாற்றணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா கெஞ்சிருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அதிமுகவில் சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா இந்த வழக்கில் ஜெயிப்பாரா இல்லையான்றதை பார்த்திங்கன்னா இது மூல வழக்கு. இது மிகப்பெரிய லெவலில் இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வழக்கில் எல்லாம் ஜெயிச்சது பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை. அப்போ நீதித்துறையிலேருந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஆள் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்தார், அவர் ஆலோசனை சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த சப்போர்ட்லாம் முழுமையாக போச்சு, அவருமே கைவிட்டுட்டார். இப்போ இந்த சிவில் வழக்கில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இதுதான் மொதல் வழக்கு, மூல வழக்குன்றது. ஸோ உண்மையாக பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த வழக்கே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இவ்வளோ நாள் ஆச்சு பார்த்திங்களா, அந்த வழக்கு பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தாது அந்த வழக்கோட இதுதான். இப்போ மூல வழக்கு பார்த்திங்கன்னா இதில் தான் அந்த இறுதி தீர்ப்புன்றது பார்த்திங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் கிடையாது, சசிகலா சுற்றுப்பயணத்துலேயும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு லெவலில் பார்த்திங்கன்னா ஒரு மோதல் உருவாகும் சொல்கிறது தான். ஏன்னா டிடிவி தினகரன் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கார். சுற்றுப்பயணம் பார்த்திங்கன்னா நம்ம அமமுக சேர்ந்த ஆட்களை பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணாதீங்க, அமமுகவில் பார்த்திங்கன்னா துணை பொதுச்செயலாளர் இருக்கார். பார்த்திங்கன்னா இப்போ வர பதிமூணாந்தேதி வந்து சசிகலா வந்து இந்த தூத்துக்குடி பக்கம் அதே மாதிரி திருநெல்வேலி பக்கம் சுற்றுப்பயணம் போகிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் பார்த்திங்கன்னா அமமுகவில் துணை பொதுச்செயலாளர் ஒருத்தர் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் டிடிவி தினகரன் காதுக்கு போனோம்னா அதெல்லாம் பண்ணாதீங்கங்க, அதை அவங்களே பார்த்துக்குவாங்க, அமமுக நம்ம கட்சியை நம்ம வளர்க்குறத பார்க்கலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா மூஞ்சியில் அடித்த மாதிரி வந்து சசிகலாவுக்கு மிகப்பெரிய செக் வச்சுருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக பார்த்திங்கன்னா ஒன்றிணையாது, பாஜகவில் பெரிய சப்போர்ட் இல்லை. ஸோ இவ்வளோ விஷயங்கள்னால தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சேர்க்க மாட்டார். மொத்தம் வந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மூன்று பேர் இணைஞ்சாலே பார்த்திங்கன்னா கட்சியை கைப்பற்ற எளிதான். ஆனால் அதை அப்படி கைப்பற்ற கைப்பற்றினோடனே அது ஜாதி கட்சியாக பார்த்திங்கன்னா ஒரு சாயம் பூசிடுவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி தான் வந்து அந்த மாதிரி விஷயத்தில் பார்த்திங்கன்னா சசிகலா முழுமையாக ஈடுபடவே இல்லை. ஆனால் சசிகலாவும் சசிகலாவோட இணையத்துக்கு ஓபிஎஸும் டிடிவி தினகரன் ரெடியாக இருக்காங்க. ஆனால் சசிகலா யோசிக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு இம்பேக்ட் தரவாக இருக்குது. ஏன்னா மூணு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அது பேசும் பொருளாயிரும். ஸோ சசிகலா பார்த்திங்கன்னா எல்லா சமூகத்தோட ஒற்று போய் வந்து நிற்கிற மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துன்னு தான் சொல்லி பார்க்குறாங்க. சசிகலாவுக்கு முதல்லே பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் இந்த கட்சியை ஆரம்பித்ததில் துளி கூட விருப்பம் இல்லை. சசிகலா பார்த்திங்கன்னா கட்சி சிறையில் போனோன்னே ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டு கொடுத்து டிடிவி தினகரனை இந்த கட்சியை வந்து எப்படியா கைப்பற்று, இரட்டை இலையை கைப்பற்று அப்படின்ற மாதிரி டாஸ்க் கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த காசை வச்சு டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இரட்டை இலை கைப்பற்றுனா நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இது இங்கேருந்து தான் ஒரு புகழ்ச்சியிலே ஏற்படுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.